ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம டியர் லாட்ரிக்கு கெஸ்ஸிங் போட்டுருக்கோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஷோவுக்கு கெஸ்ஸிங் போட்டுருக்கோம் நண்பா. ஆனால் நம்ம தனிப்பட்ட முறையில் கெஸ்ஸிங் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 ஷோ சூப்பரான வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மட்டும் மிஸ் ஆகிடுச்சு, 6 மணிக்கு மட்டும் நம்மளுக்கு லைட்டாக மிஸ் ஆகிடுச்சு. அது இல்லாமல் நம்மளுக்கு கெஸ்ஸிங் எடுத்தது பார்த்தீங்கன்னா பவரில் அடிச்சிருச்சு நண்பா 6 மணிக்கு. ஆனால் பாக்கி 3 ஷோவும் சூப்பரான வெற்றி கிடச்சிருந்தது. நேற்று நம்ம ஃபுல் வெற்றியே 2 வெற்றி நம்ம ஃபுல் வெற்றியே எடுத்தாச்சு நண்பா. நேற்று சூப்பரான ஒரு வெற்றி. நம்ம கெஸ்ஸிங்கை பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கே கொடுக்குற கெஸ்ஸிங் சூப்பராக உட்காருது நண்பா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 7/4/2025 அன்றைக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டுக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மாதிரி ஏபி, ஏசி, பிசி, அப்புறம் பாக்ஸு, அப்புறம் போர்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. உங்களுக்கு இன்றைக்கி நல்லா பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வைஸாகவும் எடுத்திருக்கோம். அதேமாதிரி நம்ம பழைய மெத்தடுலேருந்து நம்ம எப்படி எடுப்போமோ அதேமாரி 3 4 5 4 கெஸ்ஸிங்கை வச்சு எடுத்திருக்கோம் நண்பா. பழைய மெத்தடு போன வருஷம் உள்ள கெஸ்ஸிங்கை வச்சு நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா நமக்கு கம்பல்சரி இன்றைக்கி வெற்றி தரணுங்கிறதுனால சூப்பரான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. சிங்கிள் போர்டுக்கு கெஸ்ஸிங் இருக்குது நண்பா. ஏபிஎஸ்சி பிசி கெஸ்ஸிங் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு கம்மியான நம்பரில் நான் தரேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுருங்க. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பொறுத்தளவுக்கு 4 9, ALL BOARD 4 9, ABAC BC பார்த்தீங்கன்னா 4 5 4 6 9 1 8 4, இதுமாதிரி 3 1 5 7 நண்பா. நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் 6 செட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதில் எனி 2 செட்டு, நீங்கள் எனி 1 or 2 set compulsory வெற்றி அடிச்ச நண்பா. அதேமாதிரி ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்தால் அப்படி பவரில் தான் நண்பா வரும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே நீங்கள் எடுங்க. இது பார்த்தீங்கன்னா 1 மணிக்கான கெஸ்ஸிங் நண்பா. 1 மணிக்கான டிஆர் 9 1 6 இந்த 4 செட்டு மட்டும் கொடுத்துருக்கேன் நண்பா. நீங்கள் அதிகமாக வேண்டாம், 4 செட்டு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இந்த மாதிரி போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு 4, அதில் 1, பி போர்டு பார்த்தீங்கன்னா 3 1 2 இன்னைக்கு. சி போர்டை பொறுத்தளவுக்கு 9 1 6. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க. இந்த ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் கம்பல்சரி வெற்றி இருக்குது. அதேமாதிரி single board guessing, ABS BC guessing, Kerala லாட்ரிக்கு 6 மணிக்கு 8 மணிக்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு எந்த சோக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த சோக்கு உங்களுக்கு கெஸிங் வரும். கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும் நண்பா. அப்படி வெற்றி அடிக்கலைன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு அந்த 2 அல்ல 3 ஷோ கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். அதுக்கான கெஸிங் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட வாங்குகிற நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.